உதாரணமாக இன்று 27 நட்சத்திரங்களும் அதனதன் துகள்களை வெளிப்படுத்துகின்றது. பூமிக்கு வெளிப்படும் பிரபஞ்சத்தில் பரவினால் அதனதன் உணர்வுகளுக்கொப்ப கோள்கள் எடுத்துக்கொள்ளுகின்றது. இதை கடந்து வரும் துகள்கள் நமது பூமியின் துருவத்தின் எல்லை பகுதியில் வந்தால் இது கவர்ந்து நமது பூமிக்குள் மோதிவிட்டால் அது மின்னலாக மாறுகின்றது, கடும் விஷத்தன்மைகள் பரவுகின்றது, மின் கதிர்களாக மாறுகின்றது. இப்படி பல மின்னல்கள் கடலில் தாக்கினால் மணலாக மாறுகின்றது, யுரேனியமாக மாற்றுகின்றான். மரத்தில் தாக்கினால் மரங்கள் கருகிவிடுகின்றது. அது பூமிக்குள் ஊடுருவி வேகத்தின் தன்மை கொண்டால் இதை பல எதிர்நிலையான நட்சத்திரங்கள் பூமிக்குள் எதிர்கலையானால் வேக கொதிகலனாக மாறி பாறைகளை உருக்குகின்றது, ஒன்றாக குழம்பாக மாற்றுகின்றது, ஆவியாக மாற்றுகின்றது. பூமிக்குள் பல மாற்றங்கள் உலோகத்தன்மையாக மாற்றுகின்றது, பல நிலைகள் மாறுகின்றது. ஆனால் இதே துகள்கள் இங்கே பரவி தூசிகளாக விழுந்து விடுகின்றது. அதே சமயத்தில் இந்த எதிர்நிலையான 27 நட்சத்திரங்கள் இதே போல் நமக்குள் வந்தாலும் மற்ற நட்சத்திரத்தின் துகள், அதாவது ஒன்று அதிகமாக நம் பூமிக்குள் கவரப்பட்டு இதே மாதிரி மின்னலாக மாறி தூசிகளாக படர்ந்தால் இதனுடைய அழுத்தம் இந்த பக்கம் மின்னலாகுது என்றால் இந்த ஒளி அதிர்வுகள் இதற்கு எதிர்நிலையான தூசிகள் படர்ந்திருக்கிற பக்கம் மோதல் பட்டு இப்ப பார்க்கல, அந்த மின்னல் அந்த பக்கம் மின்னிச்சுன்னு இங்கே காற்று வேகமாக வரும். ஆக இந்த காற்று அழுத்தம் அதிகமாக சேர்வதும் அதே சமயத்தில் அதிகரித்து விட்டால் சாதாரண லேசான இருக்கிறனால உங்களுக்கு காற்று அழுத்தம் அதிகரிக்கின்றது. இல்லை என்றால் சூறாவளியாக மாறி மரத்தையும் வீட்டையும் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போகுது. ஆனால் இதே சமயத்தில் இந்த கடல்களில் இந்த மின்னல் தாக்கினால் மணலாக மாறுகின்றது. அது யுரேனியமாக பிரித்து மனிதன் செயற்கை இதுமே சேர்க்கப்பட்டு இங்கே தோள்களாக மாற்றப்படும் போது இதே போல எதிர்நிலையான நட்சத்திரங்களின் மின் ஓட்டங்கள் அங்கே வந்தால் இங்கே சுழிக்காற்றாகவும் சூறாவளியாகவும் எங்கெங்கே இந்த அணு கதிரியக்கங்களை அது உற்பத்தி பண்ணாங்களோ அங்கே கசிந்த கசிவுடைய துகள்கள் மோதப்பட போகும்போதெல்லாம் அங்கே பெரிய பெரிய கட்டடங்களை கூட தூக்கி அபைஸ் பண்ணிட்டு போகுது. காரு பஸ் எல்லாம் தூக்கிட்டு போகுது. ஒரு சமயம் டெல்லி பக்கம் என்னை போச்சு போயிருந்தேன். போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. போச்சொன்னாரு போனோம் குருநாதர். அப்போ என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ரோடு இந்த பக்கம் காம்பவுண்டு, ஒரு கார் என்ன செஞ்சு நாலாவது மாடி மேலே போய் நிற்குது, கிருன்னு சுற்றிட்டு போய். இன்னொரு பஸ்ஸு, ஒரு பஸ்ஸு அப்படியே மோதி போய் என் மேலே இந்த ஒரு காம்பவுண்ட் சோறு அதை தாண்டி உள்ளுக்கு போய் விழுந்து கிடக்குது. ஆனால் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என் பக்கம் சுழிக்காத்து வரல, எனக்கு பயமும் வரல. ஏன்னா குருநாதரை பார்க்க சொல்லி சொன்னதுனால பாரா வேதனை எப்படியெல்லாம் சூழ்நிலைகள் உருவாகுது மாறும்.
அப்பா அங்கே போய் பார்த்தோம், இன்னொரு பஸ் ஒன்று போயிடுச்சு. இதே மாதிரி ஒரு ஆட்டா பார்த்தோம்னா பம்பர மாதிரி சுற்றி போடுங்க இருக்கிற அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் விழுந்துட்டு ஓடினவங்க இருக்கிறாங்க. அதில் வேடிக்கை பாருங்க. இதெல்லாம் குருநாதர் சொல்றார். இந்த மாதிரி எதிர்நிலைகள் இயற்கையினுடைய சீற்றங்கள், இந்த 27 நட்சத்திரங்கள் தான் இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு மூலம். இந்த 27 நட்சத்திரங்கள் அது சூரியனாக மாறிவிட்டால் இங்கே வேலை இல்லை, அந்த பிரபஞ்சமாக மாறிவிடுகின்றது. இன்னைக்கு நம்முடைய பிரபஞ்சம் முழுமையாக அழியும் தருணமும் வந்துவிட்டது. அதற்குள் நீ மனிதா, நீ அதற்குள் நீ எப்படி என்ன செய்ய வேண்டும், இந்த உடலுக்கு பின் நீ என்ன ஆக வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகின்றது. குருநாதர் இப்ப சொல்றாரு, ஒவ்வொன்றும் நேரடியாக அனுபவித்து காட்டுகின்றார். பார்க்கலாம், அமெரிக்காவில் சூறாவளி, சைனாவில் சூறாவளி, எங்கெல்லாம் அணுக்கதிரியக்கங்கள் எங்கெங்கெல்லாம் உற்பத்தி பண்ணாங்களோ அங்கெல்லாம் சூறாவளி, சூறாவளி சுழிக்காற்றுகள். ஆகவே இயற்கையினுடைய நிலைகள் மனிதன் கைப்பற்றினாலும் அதனுடைய வீரியங்கள் மீண்டும் வருது. இதே போல இதே பிரபஞ்சத்திலும் இதே போல மனிதனால் ராக்கெட்டுகளையோ மற்றவர்கள் இருக்க போகும்போது நமது பிரபஞ்சத்துக்குள்ளும் சூறாவளி உண்டு. இதே எதிர்நிலைகள் சூரியனுக்கு செல்ல போது பாதைகள் கூட சூறாவளி இருந்து பல மாசங்கள் திசைகள் மாறுகின்றது என்பதனை குருநாதர் எடுத்து காட்டுகின்றார். ஏனென்றால் இது குருநாதர் நேரடியாக சில அனுபவங்களை கொடுத்ததனால் நாம் மனிதனாக இருக்கும் காலம் சிறு குறுகிய காலமே. குறுகிய காலத்துக்குள் கார்த்திகை என்றை தெரிந்து கொண்டு அறிவை வைத்து அருள் ஞானிகளின் உணர்வை நமக்குள் சேர்த்து, அதான் திரு நட்சத்திரம் இப்ப சொன்ன ஆத்ம சுத்தியை நமக்குள் செய்து அந்த உணர்வின் தன்மை பரப்பிவிட்டால் எந்த நிமிடம் இந்த உடல் விட்டு சென்றாலும் நாம் பிறவியில்லா நிலை அடைவதை திண்ணம். இன்று நாம் மனிதனுடைய வாழ்க்கையை தான் பார்க்கணுமே தவிர மனிதன் வாழ்க்கை அமைதி பெற வேண்டும் என்றால் இதே போல நாம் அந்த ஆத்ம சுத்தியை நாம் செய்து வாழ்ந்து பாருங்கள்.